நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் ஜித் தொலைக்காட்சி.
என் வீட்டம்மா முன்னால இருக்க நேர பைபாஸ்ல கொண்டு ஒரு புளிய மரத்துல விடுவேன்.
சரி, அதானே.
எனக்கு என் வீட்டம்மாவுக்கு மட்டும் பலூன் வந்து காப்பாத்தும்.
ஆ, அந்த ஆத்தா காப்பாத்துவா.
பின்னால இருக்க ரெண்டு கிழடும் காப்பா ஆத்தா காப்பாத்தலாம்.
ஆமா,
பலூனும் வராது ஒண்ணும் வராது, அன்னையோட சோழி முடியுது.
அப்புறம் துட்டு கேட்டா அத்தை மாமா இருந்தா தான் நொட்ட முடியும்.
சரி,
அப்புறம் போயிட்டா விட அப்புறம் உங்க வீட்டை தேடி வந்துடுவான்.
என்னத்தையாச்சும் என்ன என்ன என்ன
அதனால கணவன் மனைவிங்கிற உறவு சும்மா இல்லை.
சரி என்ன?
அந்த காலத்துல அந்த ஐயா ஒரு வார்த்தை சொன்னா இந்த அம்மா பொறுமையா போகும்.
ஆமா, இந்த அம்மா ஒரு வார்த்தை சொன்னா நம்ம வீட்டுக்காரர் தானே சொல்லுதாரு, அந்த அம்மா கொஞ்சம் இறங்கி போகும்ல.
இப்ப உள்ள வீட்டுல ஒண்ணு தண்ணி கிழக்கு, ஒண்ணு கரை கிழக்கு, இப்படித்தான் நடக்கு.
சரி, ஆமா, அப்படி இருக்க கூடாதுல்ல.
விட்டு கொடுத்து வாழணும்.
சரி, ஆமா, விட்டு கொடுத்து வாழ்ந்தாங்கன்னு சொன்னா ஒருபோதும் கெட்டு போவதில்லை.
விட்டு கொடுத்து வாழ்ந்தா கெட்டு போறவன் விட்டு கொடுக்க மாட்டான்.
அந்த மனசே வராதில்ல பாய் மக்களுக்கு.
அவன் நல்லா இருந்துட்டு போறான்.
சரி, ஆ இருக்கக்கூடிய வேளையில்
இப்படி இருக்கும் போது கணவனும் மனைவியுமாக கீசனும் கிளியுமாக
சரி, ஆ கீசனும் நல்ல கிளியுமாக.
மைக்கும் ஸ்டாண்டும் போல
ஆமா, மைக்கு இருந்தா மட்டும் போதாது, அதுக்கேத்த ஒரு ஸ்டாண்டு வேணும் அல்லவா?
அழகா இருக்குல்ல?
ஆமா, புருஷனும் பொண்டாட்டியுமாக.
ஆமா.
சரி, அவர்கள் ஆண்டு வரக்கூடிய வேளையில்
இப்படி ஆண்டு வருகிற போது அவருக்கு சொத்து இருக்கே, சுகம் இருக்கே, செத்திட வாழ்விதி இருக்கே,
ஏ சொத்து இருக்கு, சுகம் இருக்கு, செத்திடவோ விதி இருக்கு.
ஓட் ஓட்
ஆடு ரேகே வாடு ரேகே அடுக்கு மத்தை வீடு ரேகே,
ஏ ஆடு இருக்கு, மாடு இருக்கு, அடுக்கு மத்தை வீடு இருக்கு, மரவோருக்கு
அங்க ஏழு கோலம் பெறவாறு ஏழு கோலம்
கோண மரவோருக்கு
கூட்டிக்கோங்க.
ஆய் செல்வம் உண்டு.
ஏராளமாய் செல்வம்
அடே ஏழு கோண பரம்பரை
ஓ
போல் கோண மரவோருக்கு
ஏழு ஏ ஏரளமாய் சொத்து இருக்கு.
ஆய் செல்வம் உண்டு.
ஏ ஆ
நஞ்சை உண்டு உஞ்சை
உஞ்சை உண்டு,
அவர்கள் நல்ல வாழர் பூமியுள்
பூமி உண்டு,
இந்த அணை செல்வார்.
செல்வோரிந்தோ
அந்த அழகுடைய மன்னையணை
மன்னனுக்கு
தீராரே கவலையார்
கவலையது ஆத கவலையது
தீராத கவலையார்
ஓட் ஓட்
இருக்குறையா மண்ணே.
மன்னனுக்கு.
ஏ தீராத கவலை அது
ஏ தீராத கவலை ஏது ஏ இருக்குதையா மன்னனுக்கு.
அது மன்னனுக்கு. ஏ ஆ
ஆ இந்த உலகத்தை பொறுத்த வரைக்கும் எந்த எடுத்தாலும் அந்த காலத்துல
சரி, ஆமா ஆமா ஆமா, எந்த கதை எடுத்தாலும் அந்த காலத்துல சொன்னாலே சரி.
பிள்ளைக்கு தட்டுப்பாடு. இப்போ
ஆமா, இப்போ வந்திருக்கு குடும்ப கட்டுப்பாடு.
கட்டுப்பாடு பையன் பண்ணியும் அக்கா மாசமா இருக்கா.
சரி. ஆமா, அது வந்து கொரோனா வந்த யோகம்.
அதானே என்னாச்சு?
சரி, என்னாச்சு என்னாச்சு?
அவ்வளோதான், டாக்டர் மிஸ்டேக்கு.
சரி, யோகா இருக்கு, யோகா இருக்கத்தானே செய்யுது.
மூணாவது பிள்ளை ஃப்ரீ, சும்மா யாருனாலும் பெற்றுக்கலாம், ஒரு பைசா வாங்க மாட்டான்.
சரி. ஆமா ஆமா. சரி.
அப்படி இருக்கிறதுனால எந்த கரை எடுத்தாலும் பாரு, புள்ள இல்லை புள்ள இல்லை.
ஆமையா. சரி சரி. ஆமா ஆமா, எந்த எந்த கதை எடுத்தோம்னு சொன்னாலும் குழந்தை இல்லை குழந்தை இல்லைன்னு தானே வருகிறது.
குழந்தை இருந்தாங்க வருவோம்,
ஆமா, அன்னைக்கு அங்க குழந்தை இருந்துச்சுன்னா நம்ம அன்னைக்கு ஆத்தா புண்ணியத்துல அங்க வந்திருக்க முடியுமா? அன்னைக்கு அவங்களுக்கு இல்லைன்னு சொல்லித்தானே நம்ம அங்க வந்திருக்கோம்.
முடியவே முடியாது. அதானே
இந்த கீழே கடை நன்னகரத்தான் பார்த்திருக்க முடியுமா?
எல்லாரும் எதுக்கு வந்திருக்காங்க கோயிலுக்கு?
எதற்காக எதற்காக?
உங்களை பார்க்கவா?
நானும் அப்படி வரல.
இல்லை.
மேக்கோடி இருக்கான நாராயணன், அவன் நாசம் பண்ணா போகணும்.
அம்மா
கிழக்கொடி இருக்கால பேச்சம்ம, அவன் கட்டம் பண்ணா போகணும்னு சொல்லி தான் வந்திருக்கேன்.
சரி அப்படியா?
என்னனையாவது ஆண்டவன் நிறைவேற்றிட்டோம்னா கோடி கும்பிடு பத்திரகாளிக்கு.
அதானே. அப்படி இல்லை, எல்லாரும் ஆத்தாள ஏன் கும்பிட வந்திருக்காங்க?
சரி, எதற்காக எதற்காக?
இந்த வருஷத்தை விட அடுத்த வருஷம் இன்னும் நல்லா வைக்கணும்.
சரி. ஓ, இன்னும் நல்லா வைக்கணும்னு சொல்லி வந்திருக்காங்க.
ஆமா, பிள்ளை இல்லாத பிள்ளைய கேட்டு வருவா.
சரி.
சொத்து சோகம் இல்லைன்னா அது எனக்கு வேணும்பா.
ஆமா ஆமா, சொத்து எதற்கு எதற்கு?
கோயிலுக்கு எதுக்கு வருவாங்க? அதை வாங்கத்தான் வருவாங்க.
அப்படி இல்லை, அவ கழுத்துல சங்கிலிய வரு, இவ கட்டுன சேலைய வரு, எவ்வளவு அழகா மினிங்கன ஒன்னமா இருக்கு.
பிறகு ஆமா சரி,
அவ கட்டியிருக்காத பாரு, வெறும் ரோட்டு கடையில் இருக்கு நூத்தம்பது ரூபா.
அது பெண்கள். சரி
இவ கட்டிருக்க பாரு சும்மா சிக்கு சிக்கு சிக்குன்னுலாம் இருக்கு அப்படின்னு நாலு வாய் பேசுமில்ல.
அப்படியா வேற என்னத்தை சொல்ல முடியும்?
சரி.
இதுதான் சொல்ல முடியும்.
ஆமா ஆமா.
ஆனால் நாகராஜனை இழைத்து நாகைக்கிண்ணை வெண்கொடியானவள்
ஆ நாகக்கண்ணி வெண்கொடியானவள்.
தன்னுடைய கணவனிடத்தில் பிள்ளை இல்லாத
ஆமையா.
ஏது கவலையது
எனக்கு பெருங்க வாழை இருகூரையா,
போட்
ஐயா இருக்குதையா, ஐயாது கவலையது
மைந்தர் இல்ல கவலையாரு, மணக்கவளை இருகூரையா,
ஐயா இருக்குதையா,
குழந்தை இல்ல
கவலையது அலையது
கவலைய கொடுங்க வாழைய.
ஏ குழந்தை இல்லா கவலை அது
இருக்குதையா, கவலையது
எம்மா இருக்குதையா மன்னனுக்கு.
மன்னனுக்கு.
ஏ ஆ. அப்படி என்ன என்ன என்ன?
அதனால நாகராஜ மன்னரை இழைத்து நாகைக்கிண்ணை பெண்குடியானவள்,
ஆ நாகக்கண்ணி வெண்கொடியானவள்.
மன்னா முப்பது வயசாச்சு, ஒரு முடிதறிக்க பிள்ளை இல்லை.
என்ன? சரி. ஆ நமக்கோ முடிதறிக்க குழந்தை இல்லை மன்னா.
நாற்பது வயதாச்சு, இந்த நாட்டை ஆள்வதற்கு ஒரு வாரிசு இல்லையே.
ஆமையா. ஆமா, நமக்கு இந்த நாட்டை ஆள ஒரு வாரிசு இல்லையே மன்னா.
இனி இருந்த அண்ணன் இல்லட்டா என்ன,
ஆமா ஆமா ஆமா, ஐம்பது வயசாகி நமக்கு அரசால குழந்தை இல்லையே மன்னா.
இனிமே என்னத்த ஆள இருக்கிறத வச்சுக்கிட்டு இருக்க வேண்டியதுதான்.
என்ன என்ன என்ன? சரி.
அதுக்காண்டி இல்லாத இருக்குன்னு வருமா?
ஆமா, முடியாதல்லவா முடியாதல்லவா முடியாதல்லவா?
இருக்கிறத இல்லைன்னு சொல்லலாமா? சொல்லவே கூடாது.
சரி.
அண்ணாசாலையில ஒரு மேரே
மரமா
அங்க சாரிகாய்க்கும்
காய்க்கும்
What what what
சாரிகாயாமே இந்த சனத்திலேயும் தாழ்வா
காயாமலே ஐயந்தாழ்வாரோ
சாரிகாய் பேரம்
காய்ப்பத போ
சாரிகாய் பேரம்
காய்ப்பத போ
அந்த சனத்தாரோடு சேர்வரப்போ
சேர்வத போ.
அடே சாரி காக்காய் போ,
போட் போட் காய்ப்பத போ
சாரி காக்காய் ஏ ஜனத்தாரோட சேர்வது போ.
சேர்வத போ.
ஏ ஆ
அந்த கொல்லையில வரமே
ஒரு மரமா
அது கொலை கொலையாக
போட் போட்
காய்க்கோ மரோ
இப்ப கொலை கொலையாக காயாமே
காயாமலே
நான் குளத்திலேயும் தாழ்வார்
தாழ்வாரோ
குல குலைய
காய்ப்பத போ பத போ
மிளகாய் பேர இந்த குளத்தரோடு
சேர்வத போ.
அடே குல குலையா காய்ப்பத போ,
ஆமோய்
காய் பெறவோ
குலத்தாரோட சேர்வத போ. ஏ ஆ
மழையில ஒரு மேரே
மரமா
அரியழகாயுமே
மரோ
இப்ப ஏழகாயாமே அந்த இனத்திலேயும் தாழ்வார்
காயாமலே ஐயந்தாழ்வாரோ காய்ப்பத போ
ஏழைக்காய் பேரம் ஏழைக்காய் பேரம்
காய்ப்பத போ
இந்த இனத்தரோடு சேர்வரப்போ.
சேர்வத போ.
அடே ஏல காக்காய் பத போ,
மண்ணா ஏழ காய்ப்பத போ
ஏல காக்காய் பத ஏ இளத்தாரோடே சேர்வத போ.
சேர்வத போ.
ஏ ஆ
புள்ள இல்லைன்னா புருஷங்கிட்ட தான் சொல்லணும்.
சரி,
வேற என்ன பக்கத்து வீட்டாட்டையா சொல்ல முடியும்?
அது யோகம் சொல்லத்தான் என்ன.
அதானே, அப்படியெல்லாம் சொல்லப்படாது, பிரச்சனை வந்துடும்.
சரி, ஆமா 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 ஆமா.
ஆ அம்மா என் நாகைக்கண்ணி உனக்கு நாம் புள்ள
இன்னைக்கு என்ன பண்ணா? ஆமா, உனக்கு ஆம்பளை பிள்ளை மேல பாசம் வந்துச்சுன்னா என்ன தூக்கி இடுப்புல வச்சுக்க.
தூக்கிக்க எம்மாடி.
எனக்கு லேடி குழந்தை மேல ஆசை வந்துச்சுன்னா உன்னை தூக்கி வச்சுக்கிடுதேன்.
அதானே.
ஏம்மா பிள்ளை இல்லை பிள்ளை இல்லைன்னு ஏம்மா சங்கடப்படுதிய?
ஆ அதான்
என்ன வேணுமா தத்து எடுத்துக்கங்க. என் மனசுல உள்ள பாரத்தையும் உங்கள்கிட்ட ஒப்படைக்க.
வேண்டாம், பத்து கோடி தந்தாலும் வேண்டாம்.
சரி, என்ன என்ன என்ன?
அதாவது ஊரார் மறிப்பார்க்கு தக்கணை ஒரு புள்ள இருந்தாத்தான்.
சரி, ஆமா, நம்ம வீட்டுக்குள்ள நாலு சவுத்துக்குள்ள சொல்லியிருக்கலாம், உங்களுக்கு நான் குழந்தை, எனக்கு நீங்க குழந்தைன்னு. இந்த வாசலுக்கு போனா நம்மளுக்கு பிள்ளை இல்லைன்னு தானே சொல்லுவாருங்க.
ஆமா, என்னெல்லாம் பேசுவா, அதை ஏன் கேட்க?
சரி, என்ன என்ன என்ன?
இந்த நா நாக்கு இருக்கு பார்த்தியா,
ஆமா, எலும்பில்லாத நாக்கு இங்கும் பெறலும் அங்கும் பெறலும்.
பிறண்டு பிறண்டு பேசும்.
சரி, என்ன என்ன என்ன?
அதனால தான் வயிற்றுல ஒரு புள்ள பிறக்கணும், இவ்வளோ சொத்து சுகம் இருந்து என்னைய
சரி, ஆமா, சொத்து சுகம் இருந்து என்ன பையன் நமக்கு?
அதானே இருக்கும்.
சரி, ஆமா
ஆனா எச்சு கைட்டா காக்கா வரட்ட மாட்டான், இருந்து எண்ணிய.
ஆமா, இருக்கு. கோடி ரூபா இருந்தா கோடி ரூபா இருந்தாலும் சரி, சாப்பிட்டு முடிச்சுட்டு எக்கு எச்சு கேட்ட காக்கா பத்த மாட்டான்.
ஆமா அதான
ஆமா, நாலு பருக்கத்துன்னு காக்கா நாலு நாள் நல்லா வாழ்ந்துருமுன்னு சொல்லி.
ஆத்தாளுடைய மனசுல நம்பிக்கையோட வந்தா அடுத்த வருஷம் ஆம்பளை புள்ள
சரி, ஆமா, நம்பிக்கையோட வரணும். ஆமா, என்ன இருக்காளே பத்திரகாளி, அவளை கும்பிட்டு ஒரு காசிக்கு ஆகாது ஒன்றும் கிடைக்காதுன்னு சொல்லி வந்தோம்னு சொன்னா கடைசி வரைக்கும் நமக்கு அப்படித்தான் இருக்கும்.
இருக்காது. நம்பிக்கையை விடப்படாது,
ஆமா ஆமா, இவளை கும்பிட்டு என்ன கிடைக்குன்னு நினைக்க கூடாது.
கூடாது.
இந்த வருஷம் கல்யாணம் முடியலையா, ஆத்தா புண்ணியத்துல அடுத்த வருஷம் ரெண்டு கல்யாணம்.
ஆ ஆமா, ஏழு கல்யாணம்.
ஆமா, அடிச்சது யோகம்னு சொன்னா மூணு கல்யாணம்.
இங்கே ஒன்று கட்டியே ஓத்துறியங்க ஆயினாக்கா இதில் ஏழு வேண்டாம் வேணுமா?
சரி, ஆமா, கல்யாணங்கும் போது கருப்பட்டியா இணைச்சிருக்கு.
அதானே
கல்யாணம் முடிஞ்சு மூணு பிள்ளைக்கு தாயானுக்கு எடுத்து வேப்பங்காயா கசக்குங்க.
சில்லா கசந்து போய் புள்ள வாழ்க்கை எங்கேயோ வந்து இருக்கான்.
யாரு கொடுக்காரன்னா அவரு அவர் வீட்டுக்கு போக வழி இல்லாம தினந்தோறும் சத்திர பஸ் ஸ்டாண்ட்லயே படுத்து படுத்து எந்திரிச்சு வராரு.
நம்ம அண்ணா தம்பி உடுக்காரன். ஆ அப்படின்னைக்கு கடை மிஸ்டாண்டாப்பா.
அவர் வீட்டுக்கு போறாருமா, கல்யாணம் முடிஞ்சிருச்சு, வீட்டுக்கு போறாரு.
சரி. ஆ சரி,
முத நாள் வீட்டுக்கு போகும்போது அவ அவ வீட்டம்மா என்னத்தை பாக்கா, நேர பைய போய் பாக்கா, துட்டு எடுக்கா.
எடுத்து பாக்கா. ஓ சட்டையில்.
ஆமா, அதுல நீளமா ஒரு முடி இருந்துச்சுன்னு சொல்லுங்க.
சரி. ஆ
இன்னைக்கு என்ன நீளமா முடி வச்சிருக்கோ கூட போயிட்டு வந்தியலோ அப்படின்னு கேட்கா.
அப்படியா? சரியா.
ரெண்டாவது நாள் போய் பாக்கா, கொஞ்சம் கட்டையா முடி இருந்திருக்கு.
சரி. ஆ
இன்னைக்கு கட்டையா முடி வச்சிருக்கோ கூட போயிட்டு வந்தியோலோ அப்படிங்க. இவர் என்ன பண்ணாரு, சரி இன்னைக்கு நம்மளே பாத்துறோம்னு முடி இருக்கான்னு முடிய தூரம் எடுத்து போட்டு வீட்டுக்கு போயிருக்காரு.
அதானே. பிறகு
இன்னைக்கு மொட்டை போட்டிருக்கவா கூட போயிட்டு வந்தியலோ, என்ன பண்ண அப்படி இருக்கவா வீடு.
அம்மா ஆ கொன்றுவா வார்த்தையால.
அவன் இந்த நிலைமையில வீட்டுக்கு போக முடியாம தினந்தோறும் சத்திர பஸ் ஸ்டாண்ட்ல படுத்து அடைஞ்சு போறாரு.
அப்படியா?
சரி,
ஆனால் ஆகபடி அரசனை அழைத்து நாகக்கண்ணை பெண்கொடியானவள்,
ஆமம்மா, அவன் கொடியானவள்.
எனக்குத்தான ஒரு பிள்ளை இல்லை, நீங்க ரெண்டாம் தரம் ஒரு கல்யாணத்தை முடிச்சா என்ன?
சரி, ஓ நானே ரெண்டாம் தரம் கல்யாணம் முடிக்கவா?
அந்த காலத்துல இப்ப வந்து யாரும் சொல்ல மாட்டாங்க.
சரி, ஆமா ஆமா,
சொல்லட்டாலும் இவன் அழகு போல ஒரு பொண்டாட்டி வச்சிருக்கான், குரங்காட்ட வச்சிருக்கான், கேட்டா செப்புனியா.
சரி, ஆமா, காருக்கு டயரு நாலு இருக்கு, ஒண்ணு வச்சு எக்ஸ்ட்ரா ஓடுது.
ஆ சரி,
படைச்ச பகவானுக்கே ரெண்டு இருக்கு, பக்தன் நமக்கு ரெண்டு இருக்க கூடாதான்னு கேட்கான்.
அது காரு, அது வேற, இது வேற.
சரி சரி, ஓ இது வேறயா?
ஆமா, பகவானுக்கு ரெண்டு இருக்கா?
சரி, ஆமா, அப்படித்தான் தெரியாத மனுஷங்க அப்படி சொல்லுறார்கள் அல்லவா?
என்னது அதெல்லாம் பொய்.
என்ன என்ன என்ன?
தாரம்ங்கிறது ஒண்ணு.
சரி,
பகவானுடைய மனைவி பார்வதி மட்டும்தான் தாரம்.
ஓ பார்வதாமி மட்டும்தானா?
உச்சியில இருக்கிறது கெங்காதேவி.
சரி, கெங்காதேவி.
உச்சியில இருக்கிறது கெங்காதேவினா யாரு?
கெங்கா கெங்கைன்னு சொன்னாக்கா நீர் அல்லவா?
ஆ அந்த தண்ணியை கொண்டு தலையில வச்சிருக்காரு.
சரி, ஆமா, அந்த உலகம் அழிஞ்சிரும்னு சொல்லி.
அதை இறக்கி விட்டாரு, அழிஞ்சிரும்.
சரி, ஆமா,
திசைகள் நான்கு, அதாவது வடக்கு தெற்கு மேற்கு கிழக்கு.
சரி,
பகவான் இப்படி இருக்கும் போது அவருடைய தலையில இருந்து ஒரு துளி தண்ணி வேர்வை வேர்த்து விழுந்துட்டு இன்னைக்கு தெக்க விழுந்துச்சுன்னா தென்னாடு செழிப்பு
ஆமா ஆமா, சரி சரி, ஆமா, சரி, ஆமா. போன மாசமெல்லாம் நல்லா வேத்து ஒளி இருக்கும்னு நினைக்கேன் பகவானுக்கு.
செழிப்பாயிரும்.
தாமிரபரணி யாரே வெள்ளம் அடிச்சு ஓடி இருக்குன்னா அப்ப பகவானுக்கு எந்த ஒழு ஒளி இருக்கு வேற.
அது லைட்டா அந்த தண்ணி விழாம புழுங்கிருச்சுன்னா அது அவ்வளவுதான்,
சரி, ஆமா, சரி, ஆமா, அந்த லாடு லைட்டா செழிச்ச வண்ணமா இருக்கும்.
செழிக்கவே செழிக்காது.
அப்படியா?
தூறு அப்படி லைட்டா தூரிட்டு போயிரும்.
சரி, ஆமா,
தெரியாத ஆட்கள் பகவானுடைய குடும்பமே ரெண்டா, அதெல்லாம் இல்லை.
சரி, கிடையாது கிடையாது அல்லவா?
ஆனா மகன் இருக்கானே, அதாவது முருகன், அவருக்கு மனைவி ரெண்டு.
யாரு யாரு யாரம்மா? சரி, ஆமா, ஒண்ணுக்கு ரெண்டு கட்டி திருச்செந்தூர்ல இருந்து முண்டக்கண்ணை முடிச்சுக்கிட்டே இருக்காரு.
அப்படியா?
கடலை பார்த்த வண்ணம்மா.
எடுக்கும்போது புளிய கரை அழகா இருக்கும்.
சரி. ஆமா, நல்லா புளிச்ச வண்ணமா இருக்கும்.
அடுத்து அதை கரை நல்லாவே இருக்காது.
சரி, கொஞ்சம் சப்புன்னு இருக்கத்தானே செய்யும்.
அதான் என்னைக்கு ஒரு பொண்டாட்டி கட்டினா ஒரு கிலோ சோறு, ரெண்டாம் தரம் கட்டினா
சரி சரி. ஆமா, அவ தருவான்னு சொல்லி இவாக்க சட்டியை கழுவிடுவா, இவா குடு இவா கொடுப்பான்னு சொல்லி அவ சட்டியை கழுவிடுவா.
ரெண்டு பேரும் காலி பண்ணிடுவான். ஒட்டு தின்ன கூட அவனுக்கு இருக்காது.
சரி.
இதுதான் வேண்டாம் வேண்டாம் எனக்கு
ஆமா.
எனக்கு கல்யாணம் வேண்டாம்,
கல்யாணம் போடு, வேண்டாம்
போட் போட்.
ஆ வேண்டாம் எனக்கு கல்யாணம்
வேண்டாம் எனக்கு.
அடே வேண்டாம் வேண்டாம் எனக்கு கல்யாணம் வே- எம்மாடி வேண்டாம் வேண்டாம் எனக்கு கல்யாணம் வேண்டாம்.
வேண்டாம், எனக்கு கல்யாணம் வேண்டாம், ஆ வேண்டாம் எனக்கு கல்யாணம் வேண்டாம். ஏ,
ஆ
இருந்தா புள்ள இருந்திடுவா, இன்னொருத்தனை கண்ணடிப்பா.
ஏ இருந்தாப்புல இருந்துடுவா இன்னொருத்தன கண்ணடிப்பா.
அடே.
இருந்தா புள்ள இருந்திடுவா, இன்னொருத்தனை கண்ணடிப்பா.
ஏ இருந்தாப்புல இருந்துடுவா இன்னொருத்தன கண்ணடிப்பா.
அவள் அடிக்க அவன் அடிக்க ரெண்டு பேரும் சைட் அடிக்க
ஏ அவள் அடிக்க அவன் அடிக்க ரெண்டு பேரும் சைட் அடிக்க
மண்ட உடைய திண்டம் கொடுக்க வேண்டாம் வேண்டாம் எனக்கு.
வேண்டாம் எனக்கு கல்யாணம் வேண்டாம்.